இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிவிசி சீட், அதாவது இந்த மாதிரி வேஸ்ட்டு விளம்பர போர்டு, இது வந்து பார்த்திங்கன்னா அத்தனையும் பிவிசி தாங்க, வாட்டர் ப்ரூஃபுங்க, தண்ணி பட்டால் எதுவுமே ஆகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஸ்டாண்ட் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா பீஸில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஆர்ஓ வச்சு விட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வேணுன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அறுத்துக்கலாம். இது ஆக்ஸா பிளேட் இருந்தாலே போதுமானது, அல்லது ஸ்டிக்கர் கத்தி இருந்தாலே போதுமானது, அறுத்துக்கலாங்க. இது வந்து ஃப்ளைவுடுக்கு ஈக்குவலாகவும் அதை விட 10 மடங்கு உழைப்பும் ஜாஸ்தியாக இருக்குங்க. தண்ணியில் துரு பிடிக்காதுங்க. ஆக்ஸா பிளேட்லேயே இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் வீல் இருந்தால் நீங்கள் கட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இது எந்த ஒரு ஒர்க் செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 இன்ச் பைப் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவு ரவுண்டில் வெட்டி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு மாதிரி நான் அறுத்துக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ராக அந்த பைப்பை கொஞ்சம் இழுத்து வச்சு சென்ட்ராக ஃபெவிக்விக் போட்டு அப்ளை பண்ணிட்டு அதில் ஒரு ஸ்க்ரூ பண்ணிட்டாங்க. ஸ்க்ரூ பண்ணிட்டு ஹீட் கன் வச்சு அது சைஸுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக வளைச்சி ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா இந்த ஆர்ஓ ஸ்டாண்டுடைய பேஸ் ரெடிங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 600 போட்டு நம்ம ஆர்ஓ ஸ்டாண்ட் வாங்கினோம்னா அது அந்த ஆர்ஓக்கு தகுந்த மாதிரி தாங்க இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆர்ஓக்கு அது செட் ஆகாது. இது மாதிரி நீங்கள் ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அலமாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர்ஓ ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு 50-60 வருஷம்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பட்டாலும் துரு பிடிக்காது, கரையான் அரிக்காது, உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டீல் கிரில்லில் வருங்க ஆர்ஓ ஸ்டாண்டு. அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா காலப்போக்கில் துரு பிடிச்சி ஆர்ஓ கீழே விழுந்து அந்த பாடி கிராக்காகி நமக்கு ஏகப்பட்ட சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் நல்லா இருக்குங்க. இது வந்து மரப்பலகையை விட அம்சமாக இருக்குங்க. இது ஃப்ளைவுட் கடையிலே கிடைக்கும், பெரிய பெரிய ஃப்ளைவுட் கடையில் கிடைக்குங்க. அல்லது உங்களுக்கு இது தேவை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த விளம்பரம் ஃப்ளெக்ஸ்லாம் ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இந்த மாதிரி நிறைய வேஸ்டேஜ் கிடைக்கும். அது எந்த கடைன்னு பார்த்து தொலைவு வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் ஃபேக்ட்ரியில் பழைய பிவிசி வேஸ்ட்லேருந்து எடுத்து ரெடி பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ இது செஞ்சு நீங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஸ்க்ரூவும் அடுத்தது ஃப்ளெக்ஸ் குயிக்கும் போட்டு அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு வடிவமைச்சு எல்லா ஜாயின்லேயுமே ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான ஆர்ஓ ஸ்டாண்ட் ரெடிங்க. பாருங்கள், ஒரு ஆள் ஏறினாலுமே பயங்கரமாக தாங்குதுங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பிளேட் கொஞ்சம் உயரமாக வச்சு அதில் ஒரு பெரிய பட்டை வாசர் வச்சு டைட் வைக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைவுட் மாதிரி ஸ்ட்ராங் இருக்காது, ஆனாலும் வந்து ஃப்ளைவுடோட உழைப்பு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு இது 50-60 கிலோ வரைக்குமே தாங்கும். அகலமான வாசர் வச்சு இது டைட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான உழைப்பு இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுற இடம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆர்ஓ வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.